அனைவருக்கும் வணக்கம். நாம் இப்போ பார்க்க போகிற தலைப்பு சீதா பற்றி ஒரு பார்வை. சீதையின் பிறப்பு, வளர்ப்பு, திருமணம், அதன்பின் ராமனின் பிரிவு, குழந்தைகள், அதன்பின் அவரது முடிவு என சீதையின் வாழ்க்கை பற்றி அனைவருக்கும் தெரியும். ஆனால் சீதையின் வாழ்க்கையும் ஒவ்வொரு சூழலிலும் சீதை எடுத்த முடிவுகளும் தனது வாழ்க்கையை அவர் வழிநடத்தி சென்ற விதமும் என்ன என்ன நமக்கு வியப்பு அளிக்கிறது. ராமாயணம் என்றவுடன் ராமர், லக்ஷ்மணர், ஆஞ்சநேயர் என்று முக்கிய கதாபாத்திரங்களின் நிலை, குணங்கள் பற்றி பேசும் நாம் ஏன் சீதையை பற்றி அதிகம் சிந்திப்பதில்லை என்ற எண்ணம் தோன்றியது இப்பதிவு எழுத காரணமானது. சீதை தோன்றியது பூமியில். அந்த பூமாதேவியின் பொறுமையையும் மிஞ்சிவிட்டது சீதையின் பொறுமை.
குழந்தை தோற்றம்
சீதையின் பிறப்பு மிதிலை நாட்டின் வளம் பெருகவே. சீதை நிலத்தில் தோன்றியதும் அவர் ஜனகனின் மகளாக வளர்ந்து அமைதியாக சிறுவயதை கடந்து வந்து திருமணத்திற்கு முன்பாக ஆண்மகன்கள், இளவரசர்கள், ராஜகுமாரர்கள் என எவரும் அசைக்க முடியாத தனுசுவை தனது மனபக்தியின் பலத்தால் தூக்கி பார்த்து சிறுவயதில் ஆச்சரியப்படுத்தியதாக நாம் அறிகிறோம்.
அங்கு
அதன்பின் திருமணத்திற்கு பின் ராமனின் சேவை ஒன்றே குறிக்கோளாக கொண்டு ராமனுடன் இணைந்து வாழ்ந்து ராமன் காட்டுக்கு செல்கிறார் என்றவுடன் யாருடைய ஆலோசனையையும் ஏற்காமல் தன் தனித்துவமான உறுதியோடு ராமனுடன் காட்டுக்கு சென்றது. காட்டுக்கு சென்று அங்கு ஒரு சாதாரண பெண்ணை போல
பொன்னான
மானை கண்டு ஆச்சரியப்பட்டு அதை விரும்பி கேட்க அதனால் துன்பம் ஏற்பட்டு ராவணனால் அரக்கனால் கடத்தி செல்லப்பட்டு அங்கு
தனித்து
மாற்றான் நாட்டில் தனது தைரியத்தோடு அரக்கிகளின் மத்தியில் அமைதியாக அமர்ந்து தனது காலத்தை கடத்தினார். தனக்கு எப்போது நல்ல காலம் பிறக்கும் என்ற கவலையோடு மன உறுதியோடு காத்திருந்தார் தன் கணவனுக்காக. ராமன் சீதையை மற்றவர்களின் கண்களுக்கு நல்லதை பழ பயிற்றுவிப்பதற்காக சீதையை தீயிறங்கச் சொன்னார். கணவனின் கட்டுப்பாட்டுக்காக தீயில் இறங்கி ஊர்ஜிதப்படுத்தினார். அதன்பின் அரண்மனை வந்து மகாராணியாக பதவியேற்று அன் அன்போடு அழகாக ராமனுடன் வாழ்க்கையை நடத்தி சென்று கொண்டிருக்கும் போது கயவர்களின் வீண் பழியால் மீண்டும் காட்டுக்கு செல்ல வேண்டிய நிலைமை.
கணவன் மறுத்த போதும் தனது உறுதியை
தலைமேல் கொண்டு.
ஊர்ஜிதப்படுத்தி, நான் காட்டுக்கு செல்வேன், அது எனது மன ஆறுதலுக்காக நான் செய்யும் வேலை, நானே விரும்பி செல்கிறேன் என்று காட்டுக்கு சென்று அங்கு குழந்தைகளை நல்ல முறையில் வளர்த்து ஆளாக்கிய பின் மீண்டும் அரண்மனை வந்தபோது கயவர்கள் அப்போதும் கடும் சொற்களால் சீதையை புண்படுத்த, சீதை இனி நான் யாருக்கும் என்னை ஊர்ஜிதப்படுத்த வேண்டிய அவசியமில்லை, என்னை உணர்த்த வேண்டிய அவசியமில்லை என்று சொல்லி, என்னுடைய கணவன் என் மீது பூரண நம்பிக்கை வைத்திருக்கிறார் என்று உறுதியோடு கூறி தனது அன்னையை வரவழைத்து மீண்டும் பூமிக்குள் செல்கிறார். காரணம், எனது கடமை முடிந்துவிட்டது, என் குழந்தைகளை நான் நன்கு வளர்த்து விட்டேன், அவர்களுக்கு தன்னைத்தானே காத்து கொள்ளக்கூடிய திறமையை நான் ஏற்படுத்தி இருக்கிறேன், அது ஒன்றே போதும், அவர்கள் பிற்காலத்தில் தங்களை சூழலுக்கு ஏற்ப தனது வாழ்க்கையை நடத்தி செல்லவும் அமைத்து கொள்ளவும் அவர்களால் இயலும், அந்த ஒரு பக்குவத்தை நான் கொடுத்திருக்கிறேன் என்ற உறுதியோடு எனது கடமை முடிந்தது, நான் சென்று வருகிறேன் என்று தனது தாயுடன் மீண்டும் பூமியில் புதைகிறார். இதை காணும்போது சீதையின் மன உறுதி நமக்கு எவ்வளவு தெளிவாக தெரிகிறது. ராஜகுமாரியாக இருந்து மகாராணியாகவும் இருந்து எல்லோருடைய அன்புக்கும் பாத்திரமான சீதை தனக்கு துன்பம் என்றவுடன் தானே தனது உறுதியான முடிவில் சிறிதும் பிறழாது யாருடைய பேச்சையும் கேட்காமல் தனக்குத்தானே எதை செய்ய வேண்டும் என்ற மனப்பக்குவத்தோடு தனது வாழ்க்கையை நடத்தி சென்றிருக்கிறார். இது ஒவ்வொரு பெண்களுக்கும் ஒரு சிறந்த உதாரணம். நாம் நம் வாழ்க்கையில் படும் கஷ்டங்கள், துன்பங்கள் கணவனுடனும் மற்றவர்களுடனும் அனுசரித்து சென்று வாழ்கிறோம் என்பது நமது அடிமைத்தனம் அல்ல, அதுவே பெண்ணின் பெருமை. பெண் என்பவள் ராஜகுமாரியாக இருந்தாலும் சரி, சாதாரண வீட்டு பெண்ணாக இருந்தாலும் சரி, தன்னுடைய கணவன், குழந்தைகள், பெற்றோர் என எல்லோருக்கும் பெருமை சேர்த்து ஒரு குடும்பத்தை வாழ வைத்தாள் என்பதே அவளது பெருமையாகும். நமது அன்பால் நாம் எல்லோரையும் நம்முடன் கட்டி போட்டு வைக்கிறோம். இதை எல்லா பெண்களும் உணர்ந்து ஒரு சிறந்த பெண்மணியாக வாழ்ந்து பெயர் சொல்லும்படி வாழ வைப்பதே, குழந்தைகளையும் கணவனையும் அனுசரித்து பெற்றோருக்கும் பெருமை சேர்ப்பதே ஒரு பெண்ணின் கடமையாகும். எனவே நாமும் நமது எதிர்காலத்தில் நமது குடும்பத்தை வாழ வைத்து நாமும் வாழ்வோம். அன்பால் அனைவரையும் கட்டி போடுவோம். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.